கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். கருப்பனை பற்றிய ஒரு அனுபவங்கள். வெள்ளிக்கிழமை அமாவாசை, ஐயாவுக்கு படையல் போட்டு, நான் வணங்கும் ஒம்பது தெய்வங்களுக்கு படையல் போட்டு வணங்கினோம். அதில் அமாவாசை அமாவாசைக்கு ஐயா சுடலமாடன் எலுமிச்சை கனி காவு கொடுப்பது உண்டு. அன் அன்று வெள்ளிக்கிழமை எலுமிச்சங்கனி காவை எலுமிச்சங்கனியை எடுத்துக்கொண்டு அவர் சிறிது தூரம் நடந்து சென்று ஒரு பொட்டல் வெளியில் எலுமிச்சங்கனி காவை கொடுத்துவிட்டு நடந்துதான் வந்தார். ஆக்ரோஷமாக ஆங்காரமாக ஆடி வரவில்லை. நம் அந்தளவுக்கு கண்ட்ரோலாக இருப்பதால் அடியேன் மீது நிற்கும்போது ஐயா தேவைப்பட்ட நேரம் மட்டுமே, மேலதாளத்தோடு இருந்தால் மட்டுமே ஐயா கருப்பனோ ஐயா சுடலமாடனோ அருளாடுவார்கள். மற்ற நேரம் சாதாரணமாக நடந்து வருவார்கள். என்ன ஒரு சவுண்டு சத்தம் கொடுப்பார்கள். இது வெள்ளிக்கிழமை நடந்தது. இரண்டு நாட்கள் முடிந்தன. இன்று காலையில் அந்த தெருவில் உள்ளவர்கள், நாம் இருப்பது பிற மொழி பேசும் மக்கள் வாழும் தெருவில், அந்த தெருக்காரர்கள் தெருக்காரர்கள் ஒரு முதன்மையான ஒருவர் அழைத்து, இதுபோல் எங்கள் தெருவில் அருளாடி போய் கனி காவு கொடுக்கறத செய்யக்கூடாது. எங்கள் தெருவில் எங்கள் பெண் தெய்வம் சவுண்டம்மன் தெய்வம் மட்டும்தான் வரணும். மற்ற மாடனோ சுடலை மாடனோ கருப்பனோ மற்ற தமிழ் தெய்வங்கள் யாரும் அருளாடி வரக்கூடாது என்ற முறையில் கூறினார். அவரோட வாதங்கள் மிகவும் ஒரு மாதிரியாக இருந்தது. இது ஏன் கூறுகிறேன் என்றால், தமிழகத்தில் தமிழ் தெய்வங்களுக்கு அருளாடி ஒரு காவு கொடுப்பதற்கு ஒரு சூழ்நிலை இப்போது மாறிக்கொண்டே வருகிறது. இனி தமிழகத்தில் தமிழனே தமிழ் தெய்வத்தை வணங்க முடியாத, குலதெய்வங்களை வணங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் என்று நமக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இது போன்ற மக்களை என்ன செய்வது? இவர்கள் வேண்டுமென்றே செய்கிறார்களா, இல்லை புரிதல் இல்லாமல் செய்கிறார்களா என்பது அடியேன் அறியேன்.
என்னால் எதுவும் அவர்களுக்கு சரியான பதில் கொடுக்க இயலவில்லை. வீட்டில் அருளாடி நாம் வணங்கும்போது சத்தம் வருகிறது, அது எங்களுக்கு மிகவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. வீட்டில் சாமி கும்பிடையில் சத்தம் இல்லாமல் அமைதியாக சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் இப்போது இருப்பது வாடகை வீட்டில், சொந்த வீட்டில் அல்ல. அதனால் அவர்களிடம் எதுவும் சரியாக எதிர்த்து பேச இயலவில்லை. இதே சொந்த வீடாக இருந்தால் என் வீட்டில் நான் எப்படியும் சாமி கும்பிட்றேன், அதை கேட்குறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறதுனால அதை பற்றி எதுவுமே பேச முடியல. இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இது போன பல இடைஞ்சல்கள் நம் தெய்வங்களை வணங்குவதற்கு ஏற்படுது. இப்படி இருக்கிற இடைஞ்சல்னால பல மக்கள் நம் குலதெய்வங்களை வணங்குவதையே மறந்து விடுகிறார்கள். என்ன இடைஞ்சல் வந்தாலும் நம் குலதெய்வங்களை வணங்குவதை மறந்து விடாதீர்கள். நானே கோபத்தில், ஐயா கருப்பா, ஐயா மாடா, இப்படி இடைஞ்சல் கொடுத்தாங்கன்னா உனக்கு எப்படி நான் படையல் போட்டு வணங்குறது? இனிமே உனக்கு நான் படையல் போட்டு வணங்க மாட்டேன். எப்பவும் வணங்குற மாதிரி சாதாரணமாக தான் வணங்கிட்டு போவேன். இதற்கு நீ என்றைக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்குறியோ அன்னைக்கு தான் நான் உனக்கு படையல் போட்டு வணங்குவேன். இல்லை எனக்கு ஒரு சொந்த வீடு பிராப்தத்தை கொடு. எவ்வளோக்கா தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்க, அந்த நஷ்டத்தெல்லாம் ஈடுகட்டி ஒரு சொந்த வீடை ஒன்று கொடு, அப்போ தான் நான் உனக்கு படையல் போட்டு வணங்குவோம்னு. இதுவரை ஐயாட்டை இவ்வளவு ஆக்ரோஷமாக நான் பேசியதே இல்லை. இன்று ஐயாவிடம் ஆக்ரோஷமாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. என் அப்பன் கருப்பன்ட்ட மனசார இன்னைக்கு கடுப்பில் பேசிட்டு பேசிட்டேன். எங்கள் ஐயா மாடன்ட்டையும் அதே மாதிரி கடுப்பில் பேசிட்டேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்குள்ள சூழ்நிலையில் நம் தெய்வங்களை நாம் மனதார வணங்குவதற்கு பல தடங்கல்கள், அதுவும் தமிழர்களுக்கு பல தடங்கல்கள் ஏற்படுகிறது. ஆனாலும் அதையும் மீறி நம் தெய்வங்களை நம் வீடுகளில் மனதார வணங்குங்கள். நம் தெய்வங்கள் காவக்காரர்கள் இறங்கினால் ஆக்ரோஷமாகத்தான் இறங்குவாங்க, சத்தம் கேட்கத்தான் செய்யும். அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறோம், அடுத்த வீட்டுக்காரன் சொல்கிறாங்கிறதுக்காக நம்ம தெய்வத்தை நம்ம வணங்குறத விட்டுறக்கூடாது. என்றைக்கும் நம் தெய்வத்தை மனதார வணங்குங்கள். அவர்களின் அருட்கடாட்சம் நமக்கு என்றும் இருக்கும். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன்.